இறந்த பிறகு முழு உடல் தானம் செய்யலாமா, இரத்த தானம் உயிருடன் இருக்கும்போது செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த உடல் தானத்தை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களுக்கு மத்தியில ரெண்டு வகையான கருத்து இருக்கிறது. சில பேர் செய்யலாம் என்கிறார்கள், சில பேர் உடல் தானம் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த உடலை வந்து அறுத்து அதை சிதைச்சு அப்படியெல்லாம் நிறைய வேலைகள் பார்க்குறாங்க. அதனால உடலை சிதைப்பது, இறந்த உடலை சிதைக்கிறத ரசூலுல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறாங்க. எனவே ரத்த உடல் தானம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஆனா அந்த கருத்து ஏற்புடைய கருத்து இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டா, உடலை சிதைக்காதீர்கள், இறந்த உடலை சிதைக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, போர்க்களத்துல இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இறந்த பிறகு அந்த வெறியை தீர்த்துக்கிறதுக்காண்டி அடிக்கிறது, கொல்றது, கை காலை வெட்டுறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இறந்த பிறகும் கூட அதான் செத்துட்டானே, செத்தவனை போய் அடிச்சு என்ன புண்ணியம்? செத்த பிறகு வெறும் உடல், அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சுட்டு போகலாம். உயிரோடு இருக்கும் போதாவது அவன் எதிரி, உன்னை அப்படி பண்ணனா இப்படி பண்ண, இப்போ ஒண்ணும் இல்லையே, ஒண்ணுமே இல்லாத செயல்பட முடியாத செத்த சவம் தான் இருக்கிறது, செத்த பிணம் தான் இருக்கிறது. அந்த பிணத்திட்டு போய் வீரத்தை காட்டி அதை அதை அதுக்கு செய்ய வேண்டிய மரியாதை ஒண்ணு இருக்கு. எந்த அளவுக்கு மரியாதை செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? இறந்து போன சடலம் வந்துச்சுன்னா எந்திரிச்சுலாம் நின்னான், எந்திரிச்சு நிக்கிறாங்க. உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு எந்திக்காதன்னு சொன்ன ரசூலுல்லாஹ். உயிரோடு இருக்கிற ஆள் ஒருத்தன் வந்தாமனா யாருக்காக வேண்டி எந்திரிச்சு நிக்காத, நானே வந்தாலும் சரிதான், எனக்காக வேண்டி கூட எந்திரிச்சு நிக்காத அப்படின்னு சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், செத்து போன ஒரு சடலம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா அதுக்கு ஏதோ ஒரு மரியாதை செய்யணும்னு ரசூலுல்லாஹ் நினைச்சு எந்திரிச்சு நின்னாங்கல்ல. அப்படி மரியாதை செய்யப்பட வேண்டிய ஒரு உடம்பை செதச்சி சின்ன பின்னமாக்கி அதை அகோரப்படுத்தி அதை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்துறத மார்க்க விரும்பவே இல்லை. இறந்து போன உடலை கண்ணியமா, அதனாலதான் அடக்கம் பண்றதுக்கு நிறைய ரூல்ஸ் வச்சு அதை குளிப்பாட்டி, அதை குளி நல்லா யோசிச்சு பாருங்க, இறந்து போன உடம்ப குளிப்பாட்டுறதுல என்ன இருக்கு? உயிரோடு இருக்கிறவங்க குளிப்பாட்டுறது ஓகே, நியாயம். நம்ம வாழ்றோம், நம்ம அதை ஃபீல் பண்றோம், நம்ம மேல அழுக்கு இருக்குது, அதை அகற்றணும்னு நினைக்கிறோம், குளிச்ச உடனே ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது, புத்துணர்ச்சியை நம்ம உணர்றோம், நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை புது ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறோம், போட்ட உடனே ஒரு கம்ஃபர்டபுளை ஃபீல் பண்றோம். இந்த செத்த உடம்பு ஏதாவது ஃபீல் பண்ணுமா? நம்ம மேல தண்ணியில் ஊத்திட்டாங்க, ஏ என்ன சூடா தண்ணி ஊத்துற, குளிர்ந்த தண்ணி ஊத்து சொல்ல போதா? அது வெது வெதுன்னு தண்ணி ஊத்துப்பா கேட்க போதா? நல்லா அத்தரை ஊத்து சொல்ல போ, ஒண்ணும் தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட எதையுமே உணராத சடலத்துக்கு நீ அந்த சடலத்தை நீ மாதிரி அதுக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியுதுல்ல, அது ஒரு உடம்புன்னு தெரியுதுல்ல, அந்த உடம்புக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா, ஆனா உனக்கு அந்த உடம்பு தெரியுதுல்ல, அந்த உடம்பை கண்ணியப்படுத்து, மரியாதை செய்யி, அதை நல்ல நறுமணம் பூசு, அதுக்கு தண்ணியில குளிப்பாட்டு நேரத்துல அத்தரை போட்டு குளிப்பாட்டு, அதை நல்ல முறையில நல்ல துணியை கொண்டு அதை கஃன் பண்ணு, நல்ல முறையில அதை அடக்கம் பண்ணு, அதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணு, செத்த உடம்பு தானேன்னு உதாசீனப்படுத்திடாத அப்படின்னு மார்க்கம் சொல்லு. அப்போ இதை ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, செத்த இறந்த உடலை இழிவுபடுத்துவதற்காக சிதைப்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை பண்ணுனாங்க. ஆனா மருத்துவர்கள் செய்யறாங்களே, உடலை தானம் பண்ணதுக்கு பிறகு அறுத்து கண் எடுக்கிறாங்க, கிட்னி எடுக்கிறாங்க, இதயத்தை எடுக்கிறாங்க, உள்ள இருக்கிற பல உறுப்புகளை எடுத்து பயன், அது வந்து சிதைக்கிறது, இழிவுபடுத்துறதுக்காக வேண்டி இல்லை, பயன்படுத்துறதுக்காக, படிக்கிறதுக்காக.
உடல் எப்படி இயங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அப்ப மருத்துவர்களுக்கு அந்த உடம்பை வச்சு பாடம் நடத்துவாங்க. இது மாதிரி வேற யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னா அது என்ன பண்றது, எப்படி சரி பண்றது அப்படின்னு சரி பண்றதுக்கு படிக்கிறாங்க. அந்த உறுப்பை வெட்டி எடுக்கிறது வந்து அதை அசிங்கப்படுத்துறதுக்கு இல்லை, அதை எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்தணும்னா அவர் அதை பயன்பெறுவாரு. அதை நல்ல முறையில பயன்படுத்துறதுக்காக சொல்லப்பட்ட செய்தியை நாம தப்பா புரிந்து கொண்டு தானமே செய்யக்கூடாது, ஏன்னா அவங்க அறுக்குறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க என்று சொல்வதே அது பொருத்தமில்லாத வாதம். அதனால தாராளமா உடல் தானம் செய்யலாம். உயிரோடு இருக்கிற பொழுது ரத்த தானம் செய்யறோம், ரத்த தானமும் செய்யலாம், அதுவும் மார்க்கத்துல தடை இல்லை. ஏன்னு கேட்டா இன்னொரு மனிதர் வாழ்வதற்கு நாம் உதவி செய்கிறோம். இன்னொரு மனிதனுடைய உயிர் காப்பாற்றப்படுவதற்கு, அவருடைய ஆரோக்கியத்திற்கு நாம நம்மளான ஒரு உதவியை செய்யறோம். மார்க் அடிப்படையில் அது எந்த வகையிலும் பிழை கிடையாது, தாராளமா செய்யலாங்கிறத புரிஞ்சுக்கலாம்.